அன்பர்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் அன்பின் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதர் கைகளால் கட்டப்பட்ட ஆலயத்தில் கடவுள் குடியிருப்பது இல்லை. இது கடந்த பதிவு. இன்றைய பதிவிலே கடவுள் தம்முடைய கையினால் கட்டியிருக்கின்ற திருக்கோவில் எது, ஆலயம் எது? நான் இங்கே உங்களுக்கு புதிர் போடுவதற்காக வரவில்லை. இதை பலர் அறிந்திருக்கின்ற ஒரு செய்தி. ஆகையினால் இதை குறித்து நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற போது திருமூலருடைய பாடல் எனக்கு நினைவுக்கு வந்தது. படமாடக் கோவில் பரமர்க்கு ஒன்று ஈயின் நடமாடக் கோவில் நம்பர்க்கு அங்கு ஆகா. நடமாடக் கோவில் நம்பர்க்கு ஒன்று ஈயின் படமாடக் கோயில் பரமர்க்கு அது ஆமே. படம் எடுத்து ஆடுகின்ற பரமன் இருக்கின்ற திருக்கோவிலில் இருக்கின்ற அந்த பரமனுக்கு ஒன்றை நாம் கொடுக்கின்ற போது நடமாடுகின்ற கோவில்களாக இருக்கின்ற நம்மவர்களுக்கு அது சென்று சேர்வது இல்லை. நடமாடுகின்ற கோவில்களாக விளங்குகின்ற நம்மவருக்கு ஒன்றை கொடுக்கின்ற போது அது படமாடுகின்ற கோவிலிலே குடியிருக்கின்ற அந்த கடவுளுக்கு போய் சேரும் என்பது திருமூலருடைய பாடம் என்பதாக விளக்கம் சொல்லப்படுகின்றது. இரண்டு கோவில்கள் இந்த பாடலில் குறிப்பிடப்படுகின்றன. ஒன்று படமாடுகின்ற கோவில், மனிதர் கைகளால் கட்டப்பட்ட கோவில். நடமாடுகின்ற கோவில் அது மனிதரை உருவாக்கிய கடவுள் அவர் ஏற்படுத்திய கோயில். இந்த இந்த சிந்தனை ஒரு புதிய ஒரு கருத்துக்குள்ளாக என்னை இட்டு சென்றது. அது திருவிவிலியத்திலே முதலாவது நூல், தொடக்க நூல். அந்த நூலிலே கடவுள் இந்த உலகம் முழுவதையும் அண்ட சராசரங்களையும் அவர் படைக்கின்றார். ஆனால் எல்லாவற்றிற்கும் சிகரமாக அல்லது மணி மகுடமாக மாந்தனை கடவுள் ஆறாவது நாளிலே அவர் படைத்து நிறைவு செய்கின்றார். ஆகையினால் இந்த மனிதன் கடவுளுடைய கையினால் படைக்கப்பட்டவன். இதை தொடக்க நூல் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது திருவசனம் தெளிவாக குறிப்பிடுகின்றது. கடவுளாகிய கர்த்தர் பூமியின் மண்ணினால் அவனை உருவாக்கி, இந்த மனிதனை அவர் உருவாக்கி தம் உயிர் மூச்சை அவன் நாசியில் ஊதினான். மனிதன் உயிர் உள்ளவனானான். அந்த உயிர் உள்ளவனானான் என்பது புதிய திருப்புதல். பழைய மொழிபெயர்ப்பு பவர் மொழிபெயர்ப்பின்படி அவன் ஜீவாத்துமாவானான். ஜீவனும் அவனுக்குள் வந்தது, ஆன்மாவும் அவனுக்குள் வந்தது. உயிரும் வந்தது, ஆன்மாவும் அவனுக்குள் வந்தது.
இதை வந்து கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் ஆங்கிலத்திலே அது அதுவும் அதே பொருளிலே அது வருகின்றது. ஆக கடவுள்தான் முதல் முதலில் ஒரு மனிதனை அவர் உருவாக்குகிறார். அதை அவருடைய ஆலயமாக நாம் கருத வேண்டும். ஏனென்றால் அவரே தன்னுடைய கையினால் உருவாக்கி அவனுக்கு உயிரை ஊட்டுகின்றார், ஆன்மாவை கொடுக்கின்றார். அப்போ உயிர் உள்ள கோயிலாக, நடமாடுகின்ற கோயிலாக கடவுள் ஒவ்வொரு மனிதனையும் ஆதாமின் மூலமாக படைத்திருக்கிறார் என்பது அதனுடைய அடிப்படையான செய்தி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த பகுதியிலே சொல்லப்படுகின்ற கடவுள், இந்த உலகம், இந்த உடல் வந்து கடவுளினுடைய சுற்றாலை, இந்த உயிர் என் உள்ளத்து என் உள்ளமானது கடவுள் குடியிருக்கின்ற கோவில் என்பதை திருமூலர் அழகாக படம் பிடித்து காட்டுகிறார் என்பதை முந்தைய பாடல்களிலே நான் முந்தைய பகுதிகளிலே நான் திருமூலருடைய பாடல்களை எடுத்துக்காட்டி உங்களுக்கு விளக்கி இருக்கின்றேன். ஆக இயேசு பெருமான் இந்த உலகத்திற்கு வருவதற்குரிய முக்கியமான நோக்கம் என்ன என்று சொன்னால், கடவுள் தாம் படைத்த அந்த கோவில் சீரழிந்து விட்டது. சாத்தானினுடைய தூண்டுதலினால் அவனுடைய கள்ளத்தனமான போதனையின் மூலமாக அவன் அந்த கடவுளினுடைய முதல் ஆலயத்தை தீட்டுப்படுத்தி விட்டான். ஆகையினால் கடவுள் அவனை அப்படியே போகட்டும் என்று விட்டுவிடவில்லை. அவர் என்ன செய்கின்றார்? மறுபடி அவனை புதுப்பிக்க வேண்டும், அவனை உயிர்ப்பிக்க வேண்டும், இழந்து போன ஒன்றை அவன் திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் கடவுள் தம்முடைய குமாரனாகிய இயேசு பெருமானை இந்த உலகத்திற்கு அனுப்பி அவரை ரத்தம் சிந்த வைத்து அந்த பாவத்திற்கு கழுவாயாக அவர் சிலுவையிலே தந்த அந்த ஈகை, அந்த ஈகம் அவருடைய திரு ரத்தத்தின் மூலமாக இந்த உலகத்திலே வந்த அந்த பாவமானது கழுவப்பட்டு மறுபடியும் அந்த ஆலயம் புதுப்பிக்கப்படுகின்றது. ஆகையினால பவுலடிகள் வந்து நீங்களே அந்த ஆலயம் என்று ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறிலும் இரண்டு கொரிந்தியர் ஆறு பதினாறிலும் அவர் சொல்லுவது, நீங்களே அந்த ஆலயம், நீங்கள் உங்களிலே வாசமாயிருக்கின்ற கடவுள் வாழுகின்ற ஆலயம் நீங்களே. ஒருவன் அந்த ஆலயத்தை கெடுத்தால் கடவுள் அவனை கெடுப்பார் என்பதாக எல்லாம் பவுல் எழுவது எழுதுவதற்குரிய முக்கியமான நோக்கம் என்ன என்று சொன்னால், இழந்து போன அந்த கடவுள் வாழுகின்ற கோயிலினுடைய புனிதத்தை கடவுள் புதுப்பித்து திரும்பவும் கொண்டு வருகின்ற காரணத்தினால்தான் புதிய ஏற்பாட்டிலே நீங்களே அந்த ஆலயம், என்பதாக புதிய ஒரு கருத்து முறை அங்கே உருவாக்கப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை தொடர்ந்துதான் பகவத்கீதையிலே சொல்லுகின்ற போது கஷேத்திரம் கஷேத்ரஜ்ஞ விபாக யோகம் என்பதாக அந்த நூலிலே பதிமூன்றாவது அதிகாரம் முழுமையாக அது எழுதி எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கலாம். இதம் சரீர இதம் சரீரம் கௌந்தேய, கௌந்தேயனா குந்தியின் மகனே, க்ஷேத்திரமித்ய தீய தீயதே ஏதத்யோ வேத்தி பிராகு க்ஷேத்ரஜ்ஞ இதி தத் விதஹ. இதனுடைய பொருள் என்ன என்று சொன்னால், குந்தி மைந்தனே, இந்த உடல் கஷேத்திரம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த கஷேத்திரத்தை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் கஷேத்திரஜன். என்னை அறிகின்றவன் யார் அப்படின்னு சொன்னா முழுமையாக அறிந்திருக்கின்றவன் கடவுள். அதை அதனுடைய கீதை பதிமூன்றாம் அதிகா அத்தியாயம் இரண்டாவது அந்த பாடல் சொல்லுகின்றது. கஷேத்ரஜன் சாபிமாம் வித்திஹி சர்வசேத்ரேஷோ சர்வசேத்ரேஷு பாரத க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞோர் ஞானம் யத்தஜ் ஞானம். அதாவது உண்மையான ஞானம் என்ன என்று அவர் விளக்கம் சொல்லுகின்ற போது, கஷேத்திரங்கள் அனைத்திலும் என்னையே கஷேத்திரம் என்பதாக நீ அறிந்து கொள்ள வேண்டும். கஷேத்திரம் கஷேத்திரஜனை பற்றிய அறிவே ஞானம், கர்த்தரை பற்றிய அறிவே ஞானம் என்ற புதிய ஏற்பாட்டினுடைய அந்த பகுதி இதிலே இடம்பெறுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கீதையிலே வருகின்ற கஷேத்திரம் கஷேத்திரஜன் என்கின்ற பகுதி இயேசு பெருமானினுடைய மீட்பிற்கு அப்புறமாக வருகின்ற அந்த செய்தியை விளக்குவதாக இந்த கீதை அமைந்திருக்கிறது. மாணிக்க வாசக பெருமான் கோவில் பதிகம் என்பதாக ஒன்று பாடுகின்றார். ஆகையினால் உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்பதாக திருமூலர் பாடுகின்றார். உள்ளத்து மனத்துள் மன்னிய மன்னே என்பதாக மாணிக்க வாசகர் பெருமான் பாடுகின்றார். எந்த இடத்துல போனாலும் உண்மையான கோவில் எது என்று சொல்லுகின்ற போது கடவுள் தம்முடைய கையினால் உருவாக்கி இருக்கின்ற இந்த ஊன் உடம்பும் அதன் உள்ளே இருக்கின்ற ஆன்மாவும், இந்த ஆன்மாவில் தான் கடவுள் குடியிருக்கின்றார். இதை இதற்கு முந்தைய பதிவுகளில நான் விளக்கமாக சொல்லி இருக்கின்றேன். ஆகையினால கடவுளே தன்னை பற்றி சொல்லுகின்ற போது நான் என்னுடைய சுயமாக ஒன்றும் சொல்லவில்லை, என்னுள் தங்கி இருக்கின்ற என் தந்தை என்ன சொல்லுகின்றாரோ அதை நான் சொல்லுகின்றேன். நான் செய்வது என்னுடைய சுயமாய் செய்யவில்லை, கடவுள் செய்வதை என் உள்ளத்தில் இருக்கின்ற கடவுள் என்ன, என் தந்தை என்ன சொல்லுகின்றாரோ அதை நான் செய்கின்றேன். இதற்கு அப்புறமாக இன்னும் ஒன்றை அவர் சொல்லுகின்றார். யோவான் எழுதிய நற்செய்தி நூலிலே பதினான்காம் அதிகாரம் பத்தாவது திருவசனம் சொல்லுகின்றது, என்னில் குடியிருக்கும் தந்தையே இந்த செயல்களை செய்து வருகிறார். பதினாறாவது திருவசனத்தில், என் தந்தையை நான் வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றைக்கும் உங்களுக்குள் இருக்கும்படி சத்திய ஆவியாகிய வேறு ஒரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு அனுப்புவார். யோவான் பதினான்கு இருபத்தி மூன்று சொல்லுகிறது, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் தந்தை அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். அப்போ கடவுள் வாசம் பண்ணுகின்ற ஒன்றுதான் திருக்கோவிலாக விளங்குகின்றது. கையினால் கட்டப்பட்டிருக்கின்ற கோவில் அழிந்து போய்விடுகின்றது. எருசலேம் தேவாலயம் அடி இடிக்கப்பட்டு போய்விட்டது. நாம் கட்டி இருக்கின்ற இந்திய நாட்டிலே எத்தனையோ கோ கோவில்கள் தரைமட்டமாக்கப்பட்டு விட்டன, தீக்கிரையாக்கப்பட்டு விட்டன. மணிப்பூரிலே முன்னூற்றி எழுபத்தி ஐந்து கிறிஸ்தவ திருக்கோவில்களை இந்த தீவிரவாதிகள் அடித்து நொறுக்கி தீயிட்டு கொளுத்தி இருக்கின்றார்கள். அப்போ இந்த கோவில்கள் எதற்காக கட்டப்படுகின்றன? இந்த மக்கள் ஒன்று கூடி சேர்ந்து கடவுளை ஆராதனை செய்வதற்காக கட்டப்படுகிறது. இது ஒன்று. இரண்டாவது, அந்த திருக்கோவில்களிலே போதனைகள் நமக்கு சொல்லப்படுகின்றன. இயேசு பெருமானினுடைய கால காலத்தில் அவர் சொன்னாரு, அந்த திருக்கோ எருசலேம் தேவாலயத்தில் விற்கின்றவர்கள், காசு காசுக்கு காசுகளை மாற்றுகின்றவர்கள், புறா விற்கின்றவர்கள், ஆடு மாடுகளை விற்பவர்கள் எல்லாரையும் சவுக்கை எடுத்துக்கொண்டு அவர்களை விரட்டி அடித்தார். இது என்னுடைய தந்தையினுடைய செப வீடு, நாங்கள் வேண் இறைவனை தொழுது கொள்ளுகின்ற வேண்டுகின்ற இடம், இதை கள்ளர் குகையாக்கினீர்களே என்று அவர் சொல்லுகின்றார். அதற்கு அடுத்த நிலையிலே பார்க்கின்ற போது அவர் அந்த ஆலயத்திற்கு வந்து தன்னிடத்தில் வருகின்றவர்களுக்கு ஏராளமான போதனைகளை செய்தார். அப்போ போதிக்கின்ற இடமாக மனிதர் கட்டப்பட்டிருக்கின்ற திருக்கோவில்கள் விளங்குகின்றன. எல்லா மக்களும் கூடி கடவுளை ஆராதனை செய்கின்ற இடமாகவும் அது இருக்கின்றது. இந்த கையினால் கட்டப்பட்டிருக்கின்ற கோவில்களுக்கு கடவுளினுடைய பிரசன்னத்தையோ அவருடைய ஆசியை உரைகளையோ கேட்டு புரிந்து கொள்ளு மாற்றம் அடைவது அதனால் முடியாது. அதற்கு உள்ளாக நாம் செல்லுகின்ற போதுதான் அந்த கோவிலுக்கு ஒரு சிறப்பு வருகின்றது. நான் மனம் மாறுகின்றேன் கடவுளினுடைய போதனைகளை ஏற்று.
நான் மனமாறுகின்ற போது அவரிடத்தில் நான் விண்ணப்பம் செய்கின்றேன். இதுதான் ரொம்ப சிறப்பான ஒரு பகுதி. அப்போ இந்த கோயில் பெரியதா, கடவுள் பெரியவரா? இயேசு பெருமான் சொல்லுகிறார் மத்தேயு பன்னிரண்டு ஆறுல, திருக்கோவிலிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் என்று உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார், யோனாவிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். ஆகையினால கோவில் கைகளால் கட்டப்பட்டிருக்கின்ற கோவில்களால் இறைவனை புரிந்து கொள்ள முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. அவருடைய பிரசன்னம் அங்கே இருந்தாலும் அதை உணர்ந்து அதன்படி வாழ தன்னை ஒப்பு கொடுக்கின்றவன் மாந்தனாகிய ஆலயம். ஆகையினாலதான் நீங்களே அந்த ஆலயம். ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாறுல கடவுள் வாசம் பண்ணி அவர் உலாவி தங்கி இருக்கின்ற இடமாக நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்களே அந்த ஆலயம். ஒருவன் கடவுளுடைய ஆலயத்தை கெடுத்தால் கடவுள் அவனை கெடுப்பார். கோவில்கள் இன்னைக்கு மனிதருடைய கட்ட கைகளால் கடவுளுக்காக கட்டப்பட்டிருக்கின்ற கோவில்களை இடிப்பதற்கு உண்டான நிலையை நாம பார்க்கிறோமே. மனிதர்களை கொலை செய்து அவர்களை பாழ்படுத்துகின்ற நிலைகளை எல்லாம் பார்க்கின்றோமே. யாருக்காவது இந்த உணர்வு இருக்கிறதா? கடவுள் கட்டி இருக்கின்ற கோவில், கடவுள் அவனிடத்திலே வாசம் பண்ணுகிறார். இந்த நிலைக்கு ஒரு மனிதன் வருகின்ற போது இந்திய நாடு புதிதான ஒரு நிலையை மாறும். இந்தியா மாற வேண்டும். இந்தியா இந்திய இந்திய மக்கள் கடவுளால், கடவுளினுடைய கைகளால் கட்டப்பட்ட இந்த மாந்த இனம் முழுவதையும் அவர்கள் உயர்த்த வேண்டும். அதற்காக ஆட்சியாளர்கள் பாடுபட வேண்டும். ஆகையினால் இது எல்லாமே இன்றைக்கு கைகளால் கட்டப்பட்டிருக்கின்ற கோவில்கள் எல்லாமே திராவிடர்கள் கட்டியவை. ஆரியர்களுக்கு கோவில் வழிபாடு கிடையாது. அடுத்த பதிவில் அதை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.